கேக்லாம் கட் பண்ணிட்டு சர்ப்ரைஸாக இவங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தா உண்மையாலுமே நான் தாங்க சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? நம்ம திருச்சி மங்களன் மங்கல்ல சீட்டு போட்டுட்டு இருந்தேங்க. பத்தாயிரம் ரூபா கட்டியிருந்தேன். அதில் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா போனஸோடு சேர்த்து பதினோராயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எந்த நகை வேணால் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அன்னைக்குன்னு பார்த்து எட்டாயிரத்தி எழுநூறுவாங்க நகையோட விலை. சரி, இவங்களுக்கு அழகான ரெண்டு வளைய மாதிரி சிம்பிளாக பார்த்துட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு வாங்கலான்னு வந்தோங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எழுநூற்றி ஐம்பது மில்லியும் இன்னொன்று வந்து எழுநூற்றி நாற்பது மில்லின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வந்து நாலாயிரத்தி இருபத்தொம்பது ரூபா கட்டுற மாதிரி இருந்தது. கட்டி நான் நகையை வாங்கிட்டு வந்துட்டேங்க. உண்மையாக சொல்லப்போனால் போகிற போக்க பார்த்தா வந்து பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கவங்களுக்குலாம் நகை வாங்குறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐநூறு மில்லிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ இதை முடிச்சுட்டு நாங்கள் போன இடம் தான் திருச்சியில் இருக்க ஃபேமஸ் மைக்கேல் ஐஸ்கிரீம். எத்தனை பேர் போயிருக்கீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவான்னு பார்த்தா இவன் மூணு ஐஸ்கிரீம் சேர்த்து முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கிறா. அண்ட் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகும்போது ஒரு பார்சல் வாங்கிட்டு போனோம். இந்த பார்சலில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிஃப்டெல்லாம் வர வேண்டியதெல்லாம் வந்துருந்துச்சு. இது எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட். இது தொடர்ந்து இன்னும் நிறைய கிஃப்ட்டும் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அதெல்லாம் அப்கமிங்.